நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக உங்கள் வாழ்க்கையில் அமையட்டும். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணுறார். நாளைய தினம் ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் நாள். ஆடிப்பெருக்குன்னா ரொம்ப விசேஷம். எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஆகவே இந்த ஆடி 18 நாம் நல்ல காரியங்களை தொடங்குவோம். இன்றைய தினத்துடைய பலன்களை இப்பொழுது பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் இன்னைக்கு. இதனால் ரொம்ப பாக்கியமாக காலை பொழுதுல இருக்க போகிறது. குரு பகவான் 9வது ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு யோகம், சப்தம ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். இந்த நாளிலே மிதுனத்திலே குரு பகவானோடு சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார். ஆகவே ஒரு கெட்டி மேளம் முழங்க போகிற ஒரு நல்ல செய்தியை நீங்கள் கேட்க போகிறோம். யாருக்காவது கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, இல்லை பிறருடைய கல்யாணத்துக்கு உதவுவது, ஒரு கல்யாண வரனை தேடுவது போன்ற நல்ல நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் இன்னைக்கு நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆகவே புதிய வேலையை தேடக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நீங்கள் ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு அருமையான வேலையை தேட போறீங்க. உங்கள் வாழ்க்கையுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி வேலையை தேடுவீங்க. சூப்பராக அமையும் வேலை. ஒரு கடன் தேடக்கூடிய ஒரு வியாபார பெருமகனாருக்கு நீங்கள் வியாபாரத்தில் மிக அருமையான கடன் சூழ்நிலை, நல்ல கடன் கிடைக்கும். அதே நேரத்தில் மேஷராசிக்காரர்கள் தங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சாப்பிட்ற சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில வயசுக்கு சில உணவு தான் ஒத்து வரும். 20 வயசில் நான் சாப்பிட்டேன், அதே மாதிரி 60 வயசில் சாப்பிடணும்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா முடியுமா? அந்த வயசுக்கு ஒத்து வரணும் இல்லையா உணவு. உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர் சொல்கிறாரே. ஆகவே சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக நிற்கிறீங்க, உடம்பு நல்லா இருக்கணும்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நாள் அருமையான நாள். அந்த புதன் பகவான் இப்பொழுது கடக ராசியில் இருக்கார். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அபரிமிதமாக நல்லா படிப்பீங்க. ரிஷபராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த குருவுடைய சாரத்திலே இன்றைக்கு சந்திரன். ஆகவே ஃபாரின் போகணுங்கிற ஒரு முயற்சி பண்ணினா அந்த முயற்சி வெற்றி பெறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இந்த குரு பகவான் நல்ல லாபத்தை இன்னைக்கு தருவார். சார், நான் ஒரு வியாபாரம் தொடங்கியிருக்கேன். இந்த வியாபாரத்தில் எனக்கு வந்து சில போட்டிகள் இருக்குது. போட்டிகளை நினச்சிட்டு எனக்கு பயமாக இருக்குது. புதுசு புதுசாக டெய்லி பல பேர் போட்டிக்கு வராங்க. இந்த வியாபாரத்தில் நான் ஜெயிக்க முடியுமான்னு கேட்குற வாழ்க்கை அற்புதமாக ஜெயிக்க முடியும். நல்ல முறையில் இன்றைக்கி வியாபாரத்தில் நீங்கள் கல்லாவை நிரப்ப போகிறீங்க. அதெல்லாம் சரி சார், வீட்டுக்கு வந்தால் மனைவி முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டுறாங்க, இல்லாட்டா என் கணவர் எங்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கவலையில் இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த பிரச்சனை தீரும். பிள்ளைகள் உங்களுக்கு மிக சப்போர்ட்டாக இருப்பாங்க. பொருளாதார நிலை உயரும். நல்ல நாள். எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் இப்பொழுது தனஸ்தானத்தில் இருக்கார். மிக சிறந்த யோகம், நல்ல தன வருமானம் வரும். இன்னொரு அத்தாட்சி என்ன தெரியுமா? குரு பகவான் காசு பணத்தை தர்றோம்னா ஒருத்தர் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்கணும். ஜாதகத்தை எடுத்தோடனே முதல்ல நம்ம புரட்டி பார்க்குறோம், பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது, குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு செக் பண்ணுறோம். அதை பார்த்துட்டு தான் நான் ஜாதகத்துக்கு பலன் சொல்ல தொடங்குறேன். ஏன்? அவளுக்கு நல்ல பண வசதி இருந்தாலே பாதி வாழ்க்கையில் நிம்மதி வந்துடுதுங்கிறாங்க. மிதுனராசியில் அந்த குரு பகவான் இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த குரு பகவான் சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடத்திலே தனஸ்தானாதிபதி இடத்துல வந்து தனஸ்தானத்தில் வந்து அந்த புதன் அமர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த நாள் அற்புதமான நாள். தனஸ்தானாதிபதி தனகாரகன் காலிலே இருப்பதனால் இன்றைக்கு மிகச்சிறந்த வருமானம் வந்து சேரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பேச்சு ரொம்ப அழகாக பேசுவீங்க, மணக்க மணக்க இனிக்க இனிக்க ரொம்ப அழகான உங்கள் பேச்சு, உங்கள் சாமர்த்தியம் இருக்கு பாருங்க, பிரமாதம். பேச்சு சாமர்த்தியம் அருமையாக இருக்கும். கதை கவிதை கட்டுரை எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் நல்லா சாதிக்க போறீங்க. அருமையான நாள். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்னைக்கு 4ஆம் இடத்திலையும் 5ஆம் இடத்திலும் பயணம் பண்றார். பாக்கியாதிபதி சாரத்தில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல வளர்ச்சி, கல்வியில் நல்ல வளர்ச்சி.
10th +1 +2 பையன் படிச்சுட்டு இருக்கான். காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு படிப்பான்னு சொன்னால் 7 மணிக்கு தான் எழுந்திருப்பேன், குளிப்பேன், குளிக்காமல் கூட நான் ஸ்கூலுக்கு போவேங்கிறான் பையன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. என்னடா இவன் இப்படி இருக்கான், இவன் படித்து முன்னேறணுமேன்னு தாய் தகப்பனுக்கு கவலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீக்கிரமே காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு தெளித்து பாடங்களை உட்காந்து படித்து நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னு சொல்கிற அளவுக்கு கடகராசி மாணவர்களுக்கு ஒரு மாற்றம் வரும். படிப்பில் ஒரு நாட்டம் பெருகும். அதே போல் வியாபார பெருமக்களுக்கு அந்த வியாபாரத்துக்குரிய கிரகம் ராசியிலேயே அனுக்கிரகம் பண்ணுறார். இந்த தொழில் பண்ணுவோமா, இன்னொரு தொழிலும் சேர்த்து பண்ணுவோமான்னு தோணும். நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த சூரிய பகவான் இருக்காரே, இப்போ மறைஞ்சிருப்பார். 12ஆம் இடத்துல சூரிய பகவான் மறைஞ்சிருப்பார். ஆடி மாதம் இல்லையா? அப்போ சிலருக்கு ஃபாரின் போனால் என்ன அப்படின்னு தோணும். வெளிநாட்டு குடியுரிமைக்கு பலர் முயற்சி பண்ணுவாங்க. அதே போல் இந்த நாளில் அட்டமத்தில் சனி, இன்றைய கிழமை நாயகன் சனி பகவான் அட்டமத்தில் உட்கார்ந்துருக்கார். இன்னைக்கு பலரும் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் வேலை பார்க்குற இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வேலை முடியும்னா ஈஸியாக முடியறது இல்லை. அந்த வேலை கொஞ்சம் இழுத்து தான் இன்னைக்கு முடியும். உயரதிகாரிகள் விஷயத்தில் எந்த கிரிட்டிசிசமும் பண்ணப்படாது. என்ன சொல்கிறாங்களோ வேலையை செய்து கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு போய்கிட்டே இருக்கணும். அது நன்மையை தரும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாங்களே அவங்களாம் கொஞ்சம் சலிச்சுக்கிடுவாங்க. என்ன இது, வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறது ஈஸின்னு நினச்சா ரொம்ப டஃப்பாக இருக்கே, ஆஃபீஸுக்கு போனால் கூட சந்தோஷமாக இருந்திருப்பேனே அப்படின்லாம் சொல்லிக்கிடுவீங்க. ஆனால் வியாபார பெருமக்களுக்கு நல்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நாள். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். Kanni ராசி அன்பர்களே, புரிந்தவர்கள் வாழ்க்கையில் வெல்வார்கள். அவ்வளவு முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு வரும். வாழ்க்கையை புரிந்து கொண்டவர்கள் வெல்வார்கள். கல்வியில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம், எதிர்பார்க்கும் காரியங்களில் அனுகூலம் என்று மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சுக்கிர பகவானுடைய அனுகூலம் நல்ல கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். மாணவர்கள் படிப்பில் படு சுட்டியா இருப்பாங்க. வியாபாரத்தை கனகச்சிதமாக செய்வீங்க. நல்ல நாள். Viruccikam ராசி அன்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக Viruccikam ராசி அன்பர்களுக்கு அமைகிறது.
ராசிக்கு 12ஆம் இடத்திலும் ராசியிலும் சந்திர பகவான் தன பஞ்சமாதிபதியான குருவின் சாரத்திலே. ஆகவே நல்ல வருமானம் வரும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு குழந்தை பாக்கியம் அமையும். சிலருக்கு செயற்கை முறை கருத்தரித்தல் குழந்தை பாக்கியம் அமையும். வியாபாரத்தை நேர்த்தியாக செய்வீங்க. உயர்கல்வி வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமையும். நல்ல நாள். Tanucu ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். நல்ல பண வருமானம் வரும். பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி கடையில் ஒரு அந்யோன்யம் இருக்கும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேறி வருவாங்க. ஒரு ஆரோக்கியமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உண்டு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு நன்மை, சுக்கிரன் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே கல்யாண செய்தி குடும்பத்திலே தேடி வரும். பொருளாதார ரீதியாக இதுநாள் வரை இருந்த கஷ்ட நிலைகள் மாறும். படிப்படியான வளர்ச்சிகள் வாழ்க்கையில் தென்படும். சில பேர் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவான். அப்படி தூக்கத்திலேயே அப்படி கனவு கண்டு பக்கத்தில் படுக்கிறவாளை எட்டி உதைச்சு தான் கோடீஸ்வரன் ஆகிட்டேம்மா. முடிச்சு பார்த்தா நிகழ்காலத்தில் ஒன்றும் இருக்காது. படிப்படியான வளர்ச்சி வரணும் வாழ்க்கையில், அதுதான் ஜெயிக்கும். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான தகவல் வரும். பிஸ்னஸ் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீனராசி அன்பர்களே, நம்பிக்கை துரோகிகள் சிலரை சந்திப்பீங்க. அலுவலகத்திலும் வெளியிலும் எச்சரிக்கையாக இருங்க. Don't share your உங்களுடைய ஃபேமிலி விஷயங்களை சொல்லாதீங்க யார்கிட்டையும். இந்த நாள் கல்வியில் நல்ல வளர்ச்சி வரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பண விஷயங்களை கூட வெளியே டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். புதிய வேலை தேடுவோருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல நாள் அன்பர்களே. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?